நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாளை நடக்க இருக்கும் சூரிய கிரகணம் எப்பொழுது தெரியும், சூரிய கிரகணத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை பார்க்கலாமா போன்ற விஷயங்கள் பத்தி இப்ப நம்ம பார்த்திடலாம். சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுதுதான் இந்த சூரிய கிரகணம் உருவாகிறது. இது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு ஆகும். இந்நேரத்தில் பூமியின் சில பகுதிகளில் இருள் சூழ்ந்து காணப்படும். 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணி வரை நீடிக்கும். பஞ்சாங்கத்தின்படி இந்த சூரிய கிரகணம் கன்னி மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் நிகழ உள்ளது. இந்த நிகழ்வின் பொழுது கிரகங்களின் ஆற்றலில் மாற்றம் ஏற்பட்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதாவது குறிப்பாக மிதுனம், கன்னி, மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நன்மையை தரும். இந்த சூரிய கிரகணம் நியூசிலாந்து, பிஜி, அண்டார்டிகா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தெரியும். இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. கிரகணத்தின் பொழுது என்னென்ன செய்ய வேணும் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடவும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் பொழுது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கவும். கிரகணத்தின் பொழுது என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். கிரகணத்தின் பொழுது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் பொழுது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் பொழுது உணவு சமைக்கவோ, காய்கறிகளை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்நேரத்தில் கத்தரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இவை அனைத்தும் சாஸ்திரங்கள் படியும் மத நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நடக்கிறதுக்கு இருக்கு. சோ இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் 21 இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கெங்க தெரியும் எங்கெங்க தெரியாது அப்படின்றத பார்த்தோம். அண்ட் இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும் போன்ற விஷயங்கள் பத்தி பார்த்தோம்.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.